الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الأمة لو اجتمعت على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك، إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அகமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்று ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக ஆற்றல் மிகுந்த அல்லாஹ் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்லுவார், நீங்கள் இப்படி சொல்லுங்கள், இப்படி சொல்லுங்கள், குல் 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 என்று சொல்லுவார். குல் என்று சொல்லி இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லுவார். உதாரணமாக நமக்கெல்லாம் அதிகமாக பரிச்சயமான ஒரு சூரா, நாம் அடிக்கடி ஓதக்கூடிய சூரா குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத்.
அதே போன்று அல்லாஹ் குல் ஹுவல்லாஹு நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன், அவனை யாரும் பெறவும் இல்லை, அவன் யாரையும் பெற பெறவில்லை, அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது. இது சூறாவுடைய அர்த்தம். இதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பல இடங்களில் இப்படி சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்ற அந்த வசனங்களில் அல்லாஹ் சொல்லுவது நோக்கம் என்னவென்றால், அல்லாஹ் தாலா தன்னுடைய ஆற்றலை நம்முடைய மனதில் பதிய வைக்க விரும்புகின்றான். அல்லாஹ் என்பவன் சாதாரணமானவல்ல, அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்பது சாதாரணமானதல்ல. உங்களுடைய அறிவிற்கு அது சாதாரணமாக இருக்கலாம், உங்களுடைய அறிவிற்கு பொருந்தாமல் இருக்கலாம், புரியாமல் இருக்கலாம். அல்லாஹ்வுடைய ஆற்றல் இருக்கிறதே பலமான ஆற்றல். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லுவான் பல இடங்களிலே, அலா குல்லி ஷையின் கதீர், இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ் தாலா அனைத்து விஷயங்களிலும் ஆற்றல் படைத்தவன் என்று சொல்லுகின்றான். அந்த வரிசையிலே தங்களுக்கு முன்னால் ஓதி காண்பிக்கப்பட்ட குர்ஆன் ஷரீஃபுடைய ஆயத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான், குல் நபி நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிகல் முல்க், ஆட்சியின் அதிபதி அல்லாஹ் தான், ஆட்சியின் அதிபதி அல்லாஹ் தான். இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், இந்த உலகம் தோன்றியதிலிருந்து இன்று வரைக்கும் எத்தனையோ ஆட்சியாளர்கள் வந்திருக்கின்றார்கள். எந்த ஆட்சியாளரும் நிரந்தரமாக இருந்தது கிடையாது. ஒன்று அவர்கள் ஆட்சியிலிருந்து இறங்கி விடுவார்கள், அல்லது இந்த உலகத்தை விட போயிடுவாங்க. அப்ப நிரந்தரமான ஆட்சி கிடையாது அவர்களுக்கு. அப்ப இந்த ஆட்சிக்கு அதிபதி யார்? அல்லாஹ் மாலிகல் முல்க், ஆட்சிக்கு அதிபதி அல்லாஹ் தான். துஹ்தில் முல்க மன் தஷா, அல்லாஹ் விரும்பியவர்களுக்கு ஆட்சி கொடுக்கின்றார். ஆட்சி என்பது அல்லாஹ்வுக்குரியது. எப்படி ஒரு வீடு இருக்கு, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் யாருங்க? இந்த மலி இந்த வீட்டுக்கு மாலிக் யார்? அல்லாஹ். இது ஒரு பேர் சொல்றோம், இன்னார் மாலிக்னு சொல்லி. அப்ப அந்த வீட்டுக்கு அவர் தான் சொந்தக்கார். இந்த பொருளுக்கு யார் சொந்தக்கார்? இன்னவர். அதுபோன்று அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த உலகத்திலே எத்தனை ஆட்சியாளர் வந்தாலும் என்ன ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சிக்கெல்லாம் அதிபதி அல்லாஹ் தான். அவன் நினைத்தவர்களை அல்லாஹ் ஆட்சியிலே அமர்த்துகின்றான். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, அல்லாஹ் சிலருக்கு ஆட்சியை கொடுத்து விட்டு அந்த ஆட்சியை விட்டு அவர்களை இறக்கி விடுகின்றார். ஆட்சி விரும்புகிறவர்களுக்கு ஆட்சி கொடுக்கிறேன், விரும்புகிறவர்களுக்கு ஆட்சி கொடுக்கிறேன்னு சொல்லலை. ஆட்சி கொடுத்துட்டு அவன் சரியில்லைன்னு சொன்னா ஆட்சியை விட்டு இறக்கிடுறான்.
இந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா சிலருக்கு ஆட்சியை கொடுத்து அந்த ஆட்சியிலே கடைசி வரைக்கும் அவர்கள் இருக்கின்றார்கள். சிலருக்கு அல்லாஹ் தாலா ஆட்சியை கொடுத்து சரியில்லாதனால நீ சரியில்லைப்பான்னு சொல்லி அல்லாஹ் பிடிங்கிற ஆட்சியை. அந்த வரிசையில் நாம் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தாலா பல நிகழ்ச்சிகளை சொல்லி காட்டுகின்ற ஆட்சி சம்பந்தமாக அல்லாஹ் தாலா சிலருக்கு ஆட்சியை கொடுத்து ஆட்சியை இருக்க இருக்க முன்னேற்றம் அடைகின்றார்கள். சிலருக்கு அல்லாஹ் கொடுத்த ஆட்சியை கொடுத்தான், அவன் கொடுக்கப்பட்ட அந்த ஆட்சியை அல்லாஹ் கொடுத்ததாக நினைக்கவில்லை, ஆட்சியை பிடுங்கி விடுகின்றான். இந்த வரிசையிலே ஆட்சியை கொடுத்து கடைசி வரைக்கும் ஆட்சியிலே இருந்தவர்களுக்கு உதாரணம் அல்லாஹ் சுரா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்ற உதாரணம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்கள் நபியாக இருந்தார்கள், அரசராக இருந்த ஆட்சி புரிந்தார்கள். எப்படிப்பட்ட ஆட்சி! அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்த பொழுது அவர்கள் அந்த ஆட்சியை தன்னுடைய முயற்சியினால் கிடைத்தது என்று நினைக்கவில்லை. ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய இறைவன் கொடுத்த பிச்சை. அந்த உணர்வு இருக்க வேண்டும் ஆட்சியாளர்களுக்கு. குர்ஆன் ஷரீஃபிலே இருக்கின்றது. அல்லாஹ் தாலா கொடுத்த ஆட்சியை பார்த்து நான் சொன்னாங்க, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்ன ரப்பு எனக்கு கொடுத்த பிச்சை என்று சொன்னார்கள். ஸாலிகஹு மின் ஃபத்லி ரப்பி. அப்ப அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஆட்சியை உயர்த்தினார் என்று சொன்னால், இதுவரைக்கும் வந்த ஆட்சியாளர்களில் எந்த ஆட்சியாளரும் செய்யாத அளவிற்கு ஆட்சியை கொடுத்தார். உலகத்திலே இதற்கு முன் அப்படிப்பட்ட ஆட்சி கிடையாது. இதுவரைக்கும் வந்தவர்கள் மனிதர்களைத்தான் ஆட்சி புரிந்தார்கள். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்களையும் ஆட்சி புரிந்தார்கள், ஜின்களையும் ஆட்சி புரிந்தார்கள். ஜின்னுகள் சாதாரண விஷயம் அல்ல. ஒரு ஜின்னுக்கு பதில் சொல்ல முடியாது, அவ்வளவு பயங்கரமான ஜின்னு. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்களையும் ஆட்சி செய்தார்கள், ஜின்களையும் ஆட்சி புரிந்தார்கள். ஜின்னும் அவர்களுக்கு கட்டுப்பட்டது. அது மட்டுமா, பறவைகள் பறவைகளை அவர்கள் ஆட்சி புரிந்தார்கள். பறவைகளோடு பேசுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் எல்லாம் இந்த குர்ஆன் ஷரீஃபிலே சம்பவம் வருகின்றது. சாதாரண ஒரு எறும்பு எறும்பு பேசியதை அவர்கள் கேட்கின்றார்கள். அந்த சக்தி அல்லாஹ் கொடுத்தான்.
எவ்வளவு தூரத்தில் எறும்பு பேசுகின்றது, பல மைல்களுக்கு அப்பால் பேசுகின்ற அந்த எறும்புடைய சத்தத்தை எல்லாம் கேட்க வைத்தான். குர்ஆன் ஷரீஃபில் இருக்கின்றது. ஒரு எறும்பு எடுத்து காது கிட்ட வைங்க, அப்போ சத்தம் வருமா பேசினா காது கிட்ட சத்தம் வராது. எவ்வளவு தூரத்தில் இருக்கிற அந்த எறும்பு பேசியதை அவர்கள் கேட்டுவிட்டு சொன்னார்கள், ஃபதபஸ்ஸம லாஹிகம் மின் கௌலிஹா, மாஷா அல்லாஹ். அந்த சொல்லிட்டு சொன்னாங்க, புன்னகை புரிந்தார்கள். எது சொன்னால், அந்த எறும்பு வந்து அந்த ம மைதானத்திலே மேய்ந்து கொண்டிருக்கிறது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய படை வருகிறது. அப்போ அந்த எறும்புகளுடைய தலைவர் சொல்லுகின்றார், எல்லாரும் ஓடி போய் புற்றுக்குள் நீங்கள் பதுங்கிக் கொள்ளுங்கள், பாதுகாத்து தேடிக் கொள்ளுங்கள், படை வருகிறது. அவர்கள் உங்களை அறி அவர்கள் அறியாமல், வேணுமென்றே அல்ல, பாந்தும் லாதஷூரு, அறியாமல் உங்களை மிதித்துருவாங்க, நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்க சொன்னவொடனே எல்லாரும் போதுகிறாங்க. இந்த செய்தி, இந்த சொல் அவர்கள் கேட்கின்றது. கேட்டவுடனே ஆஹா, சாதாரண ஒரு எறும்புக்கு எவ்வளோ பெரிய அல்லாஹ் தஆலா அந்த ஆற்றலை கொடுத்திருக்கின்றான், எவ்வளோ பெரிய பொது சேவை கொடுத்திருக்கின்றான் சொல்லி சிரிக்கிறாங்கன்னு வந்து. அப்போ சொல்வ சொல்ல வருவது என்னவென்றால், தூத்தில் முல்க மன் தஷா, அல்லாஹ் சிலருக்கு ஆட்சியை கொடுக்கின்றார். அந்த ஆட்சி அவர்கள் அல்லாஹ் போட்ட பிச்சையாக கருதுகின்றார்கள். அல்லாஹ் கொடுத்தது மின் ஃபதுலி ரப்பி மின் ஃபதுலி ரப்பின்னு சொல்லுகின்ற பொழுது அந்த அளவிற்கு சக்தியை கொடுத்து, அது மட்டுமா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஆட்சியாளரும் செய்யாத அளவிற்கு ஆட்சி புரிந்தார்கள். காற்றையும் ஆட்சி புரிந்தார்கள். காற்று அவர்களுக்கு கட்டுப்பட்டது. தங்களுடைய அரியாசனத்தில் ஒட்ட உட்கார்ந்து கொண்டு காற்றுக்கு உத்தரவிடுவார்கள், என்னை இங்கிருந்து அங்கே கொண்டு போய் சேரணும்னு சொன்னவன் சொன்னால் காற்று அவர்களை அப்படியே தூக்கி செல்லும், காற்றிலே பறப்பார்கள். அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆட்சிக்கு அதிபதி அவன்தான். அந்த உணர்வை எந்த ஒரு ஆட்சியாளர் உணர்கின்றாரோ அல்லாஹ் அவர்களை மென்மேலும் ஆட்சியில் அமர வைத்து கடைசி வரைக்கும் அவர்களை அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கின்றார். அதற்கு உதாரணம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதற்கு மாற்றமாக ஆட்சி வந்த பிறகு கர்வம் கொண்டு சர்வாதிகாரியாக மாறிவிடுகின்றார்களோ, நான் சொன்னதுதான் சட்டம், நான் சொன்னதுதான் சரி, ஆட்சி யாரும் கொடுக்கவில்லை, நானே ஆட்சியை அமைத்துக் கொண்டேன் என்று அல்லாஹ்வை மறந்து அல்லாஹை மறந்து ஆட்சி செய்தால், சர்வாதிகாரி ஆட்சி செய்தால் அவன் நிலைமை என்ன, அதை அல்லாஹ் சொல்லுகின்றான். அதற்கு உதாரணம் ஃபிரௌன். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான், இன்ன ஃபிரௌன அலா ஃபில் அர்தி. ஃபிரௌனுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தான், அவன் பெருமை கொண்டான். ஆனால் ரப்புக்கும் அல்லாஹ், ஆட்சி வந்த உடனே நான் தான் கடவுள்னு சொன்னான். அல்லாஹ் ரெண்டு செலுத்த அப்புறம் அல்லாஹ் மறந்துட்டு நான் தான் கடவுள், என்னை தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று ஆட்சியை பிரஜைகளுக்கு உத்தரவிட்டார். அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறார், இன்ன அஹ்லா இன்ன ஃபிரௌன் அலா ஃபில் அலா இன்ன ஃபிரௌன் அலா ஃபில் அர்த் வஜஅல அஹ்லஹா ஷியஅன் யஸ்தஈஃபு தாயிஃபத்தன் மின்ஹும். அந்த நாட்டிலே உள்ளவர்களை இரண்டு பிரிவாக பிரிக்கின்றார். அவனுடைய சொந்தக்காரர்கள், அவனுடைய கூட்டத்தார்களுக்கு பேர் கிபித்தி. அந்த கிபித்திகள் பெரும்பான்மை, என்னுடைய மக்கள் பெரும்பான்மை. ஏன்னு சொன்னா அவன் சொல்றது பூரா கேட்குறாங்க. அவங்க குனிண்டா குனிகிறாங்க, நிமிர்ந்தா நிமிர்றாங்க, உட்காருனா உட்கார, நிமிர்ந்தா நிமிர்றாங்க, வணங்குன்னா வணங்குறாங்க. கிபித்திகள் அவர்கள் பெரும்பான்மை. அவனுக்கு கட்டுப்படாதவர்கள் பனி இஸ்ராயலர்கள், அவர்களை சிறுபான்மை. கொடுமைப்படுத்தினான் கொடுமைப்படுத்தினான். இந்த நேரத்திலே தான் ஒரு ஜோசியக்காரன் அவனுக்கு ஜோசியம் சொல்றான், பாருப்பா இந்த பனி இஸ்ராயல் இருக்காங்கள சிறுபான்மையில சிறுபான்மையில ஒரு குழ ஆண் குழந்தை பிறக்க போகுது. அந்த ஆண் குழந்தை உன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், ஆட்சி கவிழ்வதற்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனேயே தன்னுடைய மனசில், மண்டையில், மூளையில் ஆட்சி ஆட்சி ஆட்சி, எப்போதும் ஆட்சி இருக்க வேண்டும் என்ற அந்த மமதையிலே சர்வாதியாக இருந்த அவன் ஆட்சி தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி அதற்காக எதையும் நான் செய்வேன், என்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எதையும் செய்வேன். இந்த பனி இஸ்ராயல் பிறக்கின்ற ஆண் குழந்தை, அது எந்த குழந்தைன்னு தெரியல, அதனால இவர் இவர் குடும்பத்தில், இந்த பனி இஸ்ராயல் குடும்பத்தில் எந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறந்தாலும் உடனே வெட்டி விடுங்கள். யுதப்பி அபுனா உத்தரவு போட்டான் படைகளுக்கு, வீரர்களுக்கு. கொஞ்சம் நினச்சி பாருங்க, நம்ம கேட்கறதுக்கு சாதாரணமாக எத்தனை கேட்டிருப்போம், கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை என்பது சாதாரண விஷயமா? ஒரு குழந்தைக்காக எவ்வளோ பாடுபடுறாங்க பெரு பெற்றோர்கள். குழந்தை இல்லாதவங்களுக்கு தெரியும், பல வருஷம்லாம் குழந்தை இல்லை, குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு சொல்லி என்னென்ன அதற்காக முயற்சி செய்கிறாங்க, துவா செய்கிறாங்க. ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை ஒரு அன்பாக பார்ப்பாங்க பெற்றோர்கள். அப்படின்னா செய்கிறாங்க, ஒரு குழந்தை பிறந்த, ஆண் குழந்தை பிறந்து விட்டால் இந்த படை உடனே வந்துட உண்டார். அந்த பெற்றோர்களுக்கு முன்னாலேயே, அந்த தாயுடைய முன்னாலேயே அந்த குழந்தையை முல்லையை சீராக சீவிடும். யுதப்பி அபுனாவும் யுதப்பி எல்லாம் சொல்கிறார். அந்த அளவுக்கு என்ன காரணம்? என் ஆட்சியை காப்பாற்றிக்கணும், அதற்கு என்ன நடந்தாலும் சரி. அந்த நேரத்திலே தான் அல்லாவுடைய இந்த பயனுடைய தலைப்பு என்ன சொன்னாங்க, அல்லாவுடைய ஆற்றல். அல்லாவுடைய ஆற்றலை பாருங்க. எந்த குழந்தை பிறந்தால், எந்த ஆண் குழந்தை பிறந்தால் என்னுடைய ஆட்சிக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொல்லி அந்த குழந்தை எதுவென்று தெரியவில்லை. அதனால் எல்லா குழந்தை எந்த ஆண் குழந்தையை வெட்டுறான்னு சொல்லிட்டான். அல்லாவுடைய ஆற்றலை பாருங்கள். அந்த நேரத்தில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் பிறக்கிறாங்க. தாய்க்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. அப்போ தாய்க்கு எப்படி இருக்கும்? அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா. குர்ஆன் ஷரீஃபுடைய ஆயத். வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா. அல்லாஹ் சொல்லுகின்றான், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய்க்கு நாம் வஹி அறிவித்தோம், இல்ஹாம் கொடுத்தோம். மனசுல ஒரு தைரியத்தை கொடுக்குறான். என்ன தெரியும்? என்ன தெரியும்? அல்லாஹ் சொல்லுகின்றான், அனிக்தி ஃபீஹி ஃபித்தாபூதி ஃபக்தி ஃபீஹி ஃபில் யம்மி ஃபல்யுல்கிஹில் யம்மு. உன்னுடைய குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து அதை மூடி நதியில் விட்டுவிடு, ஓடுகின்ற ஆற்றில் தண்ணீர் விட்டுன்னு சொல்றான். எப்படி இருக்கும் ஒரு தாய்? என் குழந்தை காப்பாற்றணும். ஆனால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அதான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுவான், வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். முஃமின்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பார்கள். நம்பிக்கை சாதாரண நம்பிக்கை அல்ல, முழு நம்பிக்கை வைப்பார்கள். அல்லாஹ் காப்பாற்றுவான், அல்லாஹ் காப்பாற்றுவான் என்ற அந்த முழு நம்பிக்கையோடு, அந்த ஈமான் உறுதியோடு செயல்பட்டால் நிச்சயமாக காப்பாற்றுவான். அவங்க மனசுல வருது அல்லாஹ் காப்பாற்றுவான்னு சொல்லி. அதே மாதிரி பெட்டியில் வச்சு குழந்தையை பெட்டியில் வைத்து மூடி ஓடுகின்ற நதியிலே விட்டு விடுகின்றார்கள். குழந்தைய நதியில் போட்டுறாங்க. அல்லாஹ் சொல்லுகின்றார், ஃபக்தி ஃபீஹி ஃபில் யம்மி ஃபல்யுல்கிஹில் யம்மு பிஸ்ஸாஹிலி. அந்த பெட்டி மிதந்து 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 ஃபிர்அவுனுடைய மாளிகைக்கு அருகில் சென்று கரை ஒதுங்குகின்றது. அல்லாஹ் பாருங்க, ஃபிர்அவுனுடைய மனைவியின் தோழிகள் அந்த ஆற்று குளிக்க வராங்க. ஒரு பெட்டி வருது, அழகான பெட்டி. எடுத்துட்டு போய் ஃபிர்அவுனுடைய மனைவி ராணிகிட்ட போய் காட்டுறாங்க. ராணி திறந்து பார்க்குறாங்க. அழகான குழந்தை, அழகான குழந்தை. அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகின்றான், வஅல்கைதுஹு அஹப் மஹப்பத்தம் மின்னி. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த குழந்தை யார் பார்த்தாலும் அப்படியே ஆசைப்படுவாங்க, பாசம் கொள்வாங்க. அல்லாஹ் அப்படி உருவாக்கிட்டான். அது பார்த்த உடனேயே ஆசை வந்துடும் குழந்தை வளர்க்கணும்னு சொல்லி. ஆனால் எங்கே போயிருக்கிறாங்க? எந்த அரசன் ஆண் குழந்தை பிறந்தால் கொல்ல வேண்டும் என்று சொன்னானோ அந்த வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த குழந்தை போயிருக்கு. ஆனால் அல்லாஹ் எப்படி பண்ணான்? முஹப்பத்தை போட்டு விட்டான். அந்த மனைவி அரசன் சொல்கிறாங்க, பாருங்க இது குழந்தை நம்ம நாட்டு குழந்தை இல்லை, எங்கேருந்தோ வருது, பார்க்கறது நம்மளோட குழந்தை. அந்த அல்லாஹ் குழந்தை பாக்கியமே இல்லை அவங்களுக்கு, எத்தனை வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியமே இல்லை. அதனால் இந்த குழந்தைய நம்ம வளர்க்கலாங்க, ரொம்ப அழகான குழந்தை, உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது சொன்னேன். அல்லாஹ் அவருடைய மனசுலையும் முகப்பத்து போட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டான். அதுதான் அல்லாஹ்வுடைய ஆற்றல். எதிரியுடைய வீட்டிலேயே வளர்க்கப்படுகின்றார்கள். நீண்ட வரலாறு, நாற்பது வருஷம் ஆச்சு. நாற்பது வருஷத்துக்கு பிறகு அல்லாஹ் நபியை ஆக்கினான். இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கின்றார்கள். அப்போ தான் அவன் எதிரியா கொஞ்சம், ஆஹா இந்த குழந்தை தான் எனக்கு எதிரின்னு தெரியாமல் போச்சே அப்படின்னு கவலைப்படுறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய ஈமான் கொண்டவர்களையும் கொடுமைப்படுத்துகின்றான், கொடுமைப்படுத்துகின்றான், பயங்கரமாக கொடுமைப்படுத்துகின்றான். அல்லாஹ் உத்தரவுப்படி அல்லாஹ் சொன்னான், இரவோடு இரவாக மூசா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்களும் உங்களுடைய உம்ம உங்களுடைய உங்கள் மீது ஈமான் கொண்டவர்களை இரவோடு இரவு அழைத்து கொண்டு ஹிஜ்ரத் போயிடுங்கன்னு சொன்னாங்க. அந்த ஊரை விட்டு இரவோடு இரவாக தெரியாமல் புறப்பட்டு போகிறாங்க. இதில் கடலில் வந்துடுது, தெரிஞ்ச தெரிஞ்ச சம்பவம் தான், ஷார்ட்டாக முடிக்கிறேன். அப்போ போனோடனே பின்னால் துரத்திக்கிட்டு வரான். அல்லாஹ் சொன்னால் உங்கள் தடியை அடிங்க. அடித்த உடனே பிளக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய ஈமான் கொண்டவர்களும் அந்த கடலை கடந்து விடுகிறார்கள். ஃபிரௌனும் அவனுடைய படையினரும் அந்த வழியில் வராங்க. நடு கடலில் வந்த உடனே அல்லாஹ் சொல்லுகின்றான், மூடிக்கொள்ளுன்னு சொல்லுனா மூடிவிட்டது. வஅஞ்சைனா மூசா வமன் மஅஹு அஜ்மஈன் சும்ம அகரக்னா லாகரீன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ் காப்பாற்றினா, அந்த சர்வாதிகாரியான அரசரையும் அவர்களை சார்ந்தவர்கள் எல்லாம் மூழ்கடித்து விட்டார். அப்போ இந்த சம்பவத்தை எல்லாம் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் தஆலா ஆட்சியை கொடுத்தான். அந்த ஆட்சி அல்லாஹ் கொடுத்த உணராமல் தன்னுடைய ஆட்சி ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எதை வேணாலும் செய்யலாம், என் ஆட்சி கா காப்பாற்றப்பட வேண்டும் சொன்ன நினைச்சான். அல்லாஹ் தஆலா அவனை இழிவுபடுத்தி விட்டான், ஆட்சியிலிருந்து இறக்கி விட்டான், இழிவாக ஆக்கி விட்டான். அல்லாஹ் அடுத்து சொல்லுகின்றான், வத்துஇஸ்ஸு மன் தஷா வதுதில்லு மன் தஷா. அல்லாஹ் யார் நாடுகிறானோ அவர்களை கண்ணியப்படுத்துகின்றான், யார் நாடுகிறானோ இழிவுபடுத்துகின்றான். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ் தஆலா ஆற்றல் மிக்கவன் என்பதை உணர்த்துகின்றான். எனவே அன்பிருந்த அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லிவிட்டு இன்னொரு இடத்துல சொல்கிறான், குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. நபியை நீங்கள் இப்படி சொல்லுங்கள், உலகத்தில் நடைபெறுகின்ற அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படித்தான் நடக்கின்றது. வ அல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். எனவே மூமின்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எப்படி நினைக்க நம்பிக்கை வைக்க வேண்டும்? அல்லாஹ் இதை சொல்லுகின்றான். எப்படி நம்பிக்கை வைக்க வேண்டும்? முழுமையாக நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை. அல்லாஹ் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் முன் நம்பிக்கை வைக்க வேண்டும். எப்படி சொல்லி அல்லாஹ் மா யஃப்தஹில்லாஹு மின் ரஹமத்தின் ஃபலா மும்சிக லஹா வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு. அல்லாஹ் கொடுக்க நினைத்தால் யாராலும் தடுக்க முடியாது, அல்லாஹ் தடுத்தால் யாராலும் கொடுக்க முடியாது. குர்ஆன் ஷரீஃபுடைய ஆயத். அல்லாஹ் கொடுப்பதை தடுக்க முடியாது, அல்லாஹ் தடுத்ததை கொடுக்க முடியாது. இதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இதைத்தான் ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னார்கள்? எப்படி அல்லாஹ் தவக்கல் வைக்க வேண்டும் என்றால், நம்பிக்கை வைக்கணும்னு சொன்னால், இந்த உலகம் உலகத்தில் உள்ள அனைவருமே சேர்ந்து அனைவருமே சேர்ந்து உனக்கு நல்லதே செய்ய நாடினால் அல்லாஹ் நாட்டம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் நாடலை, அதை செய்ய முடியாது. இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் உனக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் நினைத்தால் அல்லாஹ் நாடவில்லை என்றால் அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அல்லாஹ்வுடைய நாட் அல்லாஹ் நாடினால்தான் இது நடக்கும் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா இப்படி பல சம்பவங்கள் சொல்லி காட்டுகின்றான். எனவே அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். யார் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கின்றார்களோ அப்படிப்பட்ட நேசிக்கின்றான். ஒமா யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு. அல்லாஹ் மீது நீங்கள் முழுமையாக நம்பிக்கை வைத்தால் நம்பிக்கை வைத்து விட்டால் அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவன். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக, உறுதியான ஈமானை தந்தருள்வானாக. அல்லாஹ் தான், அல்லாஹ்வால் தான் எல்லாம் நடக்கிறது, அல்லாஹ் தான் நம்மை காப்பாற்றுவான் என்ற அந்த நம்பிக்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. முழுமையாக நம்பக்கூடிய, தவக்கல் வைக்கக்கூடிய நல்லோர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.